கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு பரிசுத்தத்தில் நிலைத்திருங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பகுதி இந்த 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கூறப்பட்ட இந்த வசனத்தை நாம் அதிகமாய் தியானித்து கடைப்பிடிக்க வேண்டியது விசுவாசிகளுக்கு மிக அவசியமாக இருக்கிறது. காரணம், இதில் இரண்டு காரியத்தை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள ஆசிக்கிறேன். முதலாவது, உங்களை அழைத்தவரை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே இங்கு பார்க்கிறோம், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார் என்று. எனக்கு அருமையானவர்களே, உங்களை அழைத்தவரை போல் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும் என்று இங்கு பேதுரு வலியுறுத்ததை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நம்ம அழைத்த நோக்கம் என்ன, நம்மை அழைத்தவர் யார் என்பதை குறித்து பார்க்கும்போது அவர் பரிசுத்தர் என்று பார்க்கிறோம். எனவே பேதுரு விதமாக சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தர், எனவே நீங்களும் பரிசுத்தமாய் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் இருங்கள் என்று சொல்லி. அது மட்டுமல்ல, எனக்கு அருமையானவர்களே, 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, நாம் பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் பரிசுத்தத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவ்விதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது அவருடைய சித்தமாயிருக்கிறது. இங்கே தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3 முதல் 8 வரை நாம் வாசிப்போமேயானால் அநேக காரியங்களை குறித்து தெசலோனிக்கேயர் சபைக்கு பவுல் சொல்வதை நாம் பார்க்க முடியும்.
எனக்கு அருமையானவர்களே, நாம் உலக பிரகாரமான ஜனங்களோடு கூட சேர்ந்து அறியாமை போல் நாம் இருக்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறார். 4ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, தேவனை அறியாதவர்களைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல் இருங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஐந்தாவது நாம் பார்க்கும்போது, அங்கே சரீரத்தை கொடுத்து பரிசுத்தத்தையும் கனத்தையும் கொடுக்கும்படியாய் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதே 4:6 நாம் வாசிக்கும்போது, இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து எச்சரிப்பை பார்க்கிறோம். 4:7 வாசிக்கும்போது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று சொல்வதை நாம் பார்க்க முடியும். எட்டாவதாக, அசட்டை பண்ணாதபடி இருக்க வேண்டும். அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல தேவனையே அசட்டை பண்ணுகிறான் பார்க்கிறோம். இன்றைய பரிசுத்தத்தை குறித்து ஒரு அசட்டையாக கடந்து போகிற காரியங்களை நாம் பார்க்கணும். விசுவாசிகள் மத்தியிலே வேதத்துக்கு செவி சாய்க்காதபடி அதை அசட்டையாய் நினைக்கிறார்கள், பரிசுத்தத்தை அசதியாய் நினைக்கிறார்கள், அசட்டை பண்ணி ஜீவிக்கிறார்கள். தன் விருப்பம்படி வசனத்திற்கு மீறி நடக்கிறார்கள். பரிசுத்தத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அந்த பரிசுத்தர் இல்லாதபடி அசுத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து ஜீவிக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, இங்கே அபக்கூக் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் என்று தேவனை குறித்து இங்கே பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவர் பரிசுத்தமானவர். எனவே நம்மை அழைத்த தேவன் நாமும் பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும் என்று அவர் சித்தம் கொண்டிருக்கிறார், அவர் விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அவரை குறித்து பார்க்கும்போது அபக்கூக்கு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒருவேளை நாம் நினைக்கலாம், இப்பேற்பட்ட இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், எப்படி நாம் பரிசுத்தமாக இருக்க முடியும்? இது கூடாத காரியம். எங்கு பார்த்தாலும் அசுத்தம் நிறைந்திருக்கிறது எல்லா பக்கம். உண்மைதான், நாம் அந்த அசுத்தத்துக்குள்ளவே தான் இருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு உதாரணம் உங்களுக்கு நான் சொல்லட்டும்.
கடலானது உப்பினால் நிறையப்பட்ட தண்ணீரால் நிரப்பப்பட்டு கிடக்கிறது. அதில் வாழக்கூடியதுதான் மீன்கள். எனக்கு அருமையான தேவச்சனமே, மீன்கள் அந்த தண்ணீரில் தான் வாழ்கிறது. ஆனாலும் கூட அந்த மீனை நாம் வீட்டிற்கு கொண்டு வரும்போது அதை அப்படியே சமைத்து சாப்பிடுவதில்லை, அதில் உப்பு போட்டு சாப்பிடுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் கடலின் தண்ணீரை பார்க்கும்போது அது உப்பு கரைக்கிற தண்ணியாக இருக்கிறது, அதனால் குடிக்க முடியாது. எப்படி அது ஜீவிக்கிறது என்று பார்க்கிறோமானால், அதில் உள்ள ஒரு தேவன் கொடுக்கப்பட்ட ஒரு தேவை இருக்கிறது. அது என்னதான் கடலில் உப்பில் வாழ்ந்தாலும் அந்த உப்பு அதனுடைய சரீரத்திலே பிடிப்பதில்லை என்று. அவ்விதமாகவே நாமும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். அசுத்தம் நிறைந்த இடத்தில் இருந்தாலும் கூட பரிசுத்தமாய் வாழ முடியும் என்பதை குறித்து வேதத்திலே நாம் வாசிப்போமே. ஆனால் அருமையான ஒரு பகுதி என்ன என்று பார்க்கும்போது அது தானியேல் புஸ்தகம். அருமையான தானியேல் தாசன் இவ்விதமாக சொல்லுகிறார். நாம் வாசிக்கிறோம், அவர் பரிசுத்தத்தை காத்து கொண்டார். எனக்கு அருமையான தேவச்சனமே, அவர் தன்னை திட்டுப்படுத்தவில்லை என்று பார்க்கிறோம். தானியேல் பரிசுத்தமாய் வாழ்ந்துள்ளார், நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, தீட்டுப்படாதபடி இருக்க அவன் தீர்மானித்தான் என்று பார்க்கிறோம். ராஜாவுனுடைய போஜனத்திலே அவனுக்கு பங்கு கிடைத்தது. எல்லா விதத்திலும் அவன் உண்ணவும் எல்லா விதத்திலும் அவனுக்கு குடிக்கவும் கிடைக்கப்பட்ட போதிலும் கூட அவன் அவைகளினால் தன் ஆத்மாவை தீட்டுப்படுத்தாதபடி இருக்க அவன் தீர்மானித்தான் உள்ளத்தில் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இரண்டாவது பகுதியாக உங்கள் மத்தியில் ஏன் நாம் பரிசுத்தம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதத்திலே வாசிப்புமேயானால் அது நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அதை குறித்து பார்ப்போமேயானால், முதலாவது மலாக்கிய புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது தேவன் பரிசுத்தத்தை சிநேகிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பரிசுத்த சிநேகிக்கிற தேவன் என்று அங்கு நாம் பார்க்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிப்பது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்திலே வாசிக்கும் போது 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார் என்று மீண்டுமாய் அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தேவனை தொழுது கொள்ள பரிசுத்தம் தேவை. எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்தத்தை குறித்து, ஆராதனையை குறித்து, தொழுது கொள்வதை குறித்து சங்கீதக்காரன் மிகவும் அருமையாய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை நாம் தியானிப்போமேயானால் தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும். சங்கீதக்காரன் அவ்விதமாக அங்கு வற்புறுத்தி சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கும்போது அங்கே சங்கீத புஸ்தகம் 29ஆம் வசனத்தில் நாம் சில காரியத்தை நாம் பார்க்க முடியும். 29 அதில் 2ஆம் வசனம் விதமாக சொல்கிறது, கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவன் விரும்பக்கூடிய ஆராதனை எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அதே சங்கீதக்காரர் 96ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் இவ்விதமாக சொல்லுகிறார், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்று சொல்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நாம் ஆராதிக்க நமக்கு பரிசுத்தம் தேவையாய்ப்படுகிறது என்பதை குறித்து இங்கு பார்க்கிறோம். எவ்விதமாக நாம் ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்தும் வேதத்திலே இங்கே சொல்வதை நாம் வாசிக்க முடியும். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை தரிசிக்க பரிசுத்தம் அவசியமாக இருக்கிறது. முதலாவது தேவன் சிநேகிக்கிறார் என்று பார்க்கிறோம். இரண்டாவது அவரை தொழுது கொள்ளும்போது பரிசுத்தம் தேவை என்று பார்க்கிறோம். மூன்றாவது கர்த்தரை தரிசிக்க பரிசுத்தம் அவசியம். எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தில் பார்க்கும்போது 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்கிறோம், யாவரும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவராக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று சொல்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, பரிசுத்தத்தை குறித்து எவ்வளவு முக்கியமான காரியங்களை குறித்து பார்க்கிறோம் என்று பார்க்கும்போது, பரிசுத்தம் இல்லை என்றால் தேவனை தரிசிக்க முடியாது என்பதை குறித்து பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இயேசு விதமாக சொல்லுகிறார். இயேசு சொன்ன காரியத்தை பார்க்கும்போது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, பரிசுத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது, நம் இருதயத்தை சுத்திகரிக்கிறது. அது மட்டுமல்ல, அதோடு தேவனை தரிசிக்க அது வாய்ப்பு தருகிறது என்று நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, இங்கு மீண்டுமாய் நாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. எவைகளெல்லாம் நாம் பரிசுத்தமாக காத்து கொள்ள வேண்டும் என்று, எவைகளை குறித்து நாம் அக்கறை எடுக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பார்க்கும்போது, இங்கே பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் இப்படி சொல்லுகிறார். ஆத்மாவில் மட்டுமல்ல சரீரத்திலும் என்பதை குறித்து குறிப்பிடுவதை பார்க்க முடியும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ள மனதில் மட்டுமல்ல, இருதயத்தில் மட்டுமல்ல, சரீரத்திலும் நமக்கு அவ்விதமான பாதுகாப்பு தேவை, பரிசுத்தம் தேவை என்பதை குறித்து இங்கு பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தெசலோனிக்கேயரில் பார்க்கும்போது 1 தெசலோனிக்கேயர் நாம் வாசிக்கும்போது 4ஆம் அதிகாரம் அதில் 5ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாகவும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, சரீரத்தை குறித்த முக்கியத்தை பார்க்கும்போது சரீரம் மிக முக்கியமான பகுதி என்பதை குறித்தும் மனமும் சரீரம் இணைந்திருப்பதை குறித்து பரிசுத்தத்தை குறித்து பார்க்கிறோம். பரிசுத்தம் மனதில் மட்டுமல்ல சரீரத்திலும் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனவே பேதுரு விதமாக சொல்லுகிறார். பேதுரு 1ஆம் அதிகாரம் அதில் பார்க்கும்போது 15 முதல் 16ஆம் வசனம் இவ்விதமாக வற்புறுத்தி சொல்லுகிறது, நடக்கைகளிலும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இங்கே என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நீங்கள் முன்னமே உங்கள் அறியாமையினால் கொண்டிருந்த இச்சைகளின்படியே இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து. அல்லேலூயா. நாம் முன்பு அறியாமையினால் நம் விருப்பப்படி நடந்தோம், இச்சையின்படியே நடந்திருந்தோம். ஆனாலும் இப்பொழுது அப்படி நடக்கக்கூடாது என்பதை குறித்து இங்கே சொல்வதை பார்க்கிறோம். நடக்கைகளே பரிசுத்தம். இங்கே 15ஆம் அதிகார 15ஆம் வசனத்தில் உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகளை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்வதையும், அதோடு 16ஆம் வசனத்தில் 1:16 விதமாக சொல்வது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்வதை பார்க்கிறோம். எவைகளெல்லாம் நாம் பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, முதலாவது மனதை, இரண்டாவது சரீரத்தை, மூன்றாவது நடக்கைகளிலே நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பார்க்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, விசேஷமாக நம்முடைய வார்த்தைகள் உண்டு. நம் பேசக்கூடிய வார்த்தைகளில் நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை குறித்து நாம் பார்க்கும்போது மத்தேயு அதில் நாம் 12ஆம் அதிகாரம் 36 37 குறித்து பார்க்கும்போது மிக தெளிவாய் சொல்லுகிறது. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தையினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தையினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். எனக்கு அருமையான தேவஜனமே, இயேசு சொல்வதை குறித்து பார்க்கிறோம். வார்த்தையில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள ஆத்மாவிலே, சரீரத்திலே, நடக்கையிலே, வார்த்தையிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என்பதை குறித்து பார்க்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, இயேசு சொன்ன வார்த்தையை பாருங்கள். நாம் சிந்தையிலே பரிசுத்தம் தேவை. சிந்தையிலே பரிசுத்தம் நமக்கு தேவையாய்ப்படுகிறது. காரணம், இயேசு சுவாமி விதமாக சொன்னதை குறித்து நாம் மத்தேயுல வாசிக்கும்போது என்ன சொல்லுகிறார் என்றால், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 27 முதல் 28 வாசிப்போமே ஆனால், இங்கே 27ஆம் வசனம் விதமாக சொல்லுகிறது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கணும் எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. எனக்கு அருமையானவர்களே, சிந்தையை குறித்து பார்க்கிறோம். சிந்தையை நாம் பரிசுத்தமாக காத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய சிந்தை எவ்விதமாக இருக்கிறது என்பதை நாம் மிக எச்சரிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டுமல்ல, இயேசு அங்கு அவ்விதமாக சொன்னார். இங்கே நாம் பேதுரு 1ஆம் அதிகாரம் அதில் 13ஆம் வசனத்தை வாசிப்போமேயானால் மிக தெளிவாய் இங்கே பேதுரு சொல்வதை பார்க்க முடியும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள் என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டி கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்கும்படியாக. இதன் அர்த்தம் என்ன? உங்களுடைய மனதை, உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை, சிந்தைகளை நீங்கள் சரியாய் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று சொல்வதை நாம் இங்கு பார்க்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, இயேசுவினுடைய வருகைக்காக காத்திருக்கக்கூடிய நாம் எவ்விதமான பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை மிக நாம் தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, கடைசியாக நாம் பார்க்கும்போது பவுல் தெசலோனிக்கே சபைக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தையை இங்கே பார்க்கும்போது 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் அதில் நாம் பார்ப்போமேயானால் 23ஆம் வசனம் இவ்விதமாக சொல்வதை பார்க்கிறோம். முழுவதும் ஆவி ஆத்துமா சரீரம். இங்கு பார்க்கும்போது சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, எவைகளெல்லாம் நாம் பரிசுத்தத்துக்காக காத்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது ஆத்மாவையும் சரீரத்தையும் நடக்கைகளையும் வார்த்தைகளிலும் சிந்தைகளிலும் நம் மனதை அரை கட்டி வைத்து காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எனவே நீங்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருங்கள். பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கிறவர்களை தேவன் நேசிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நேசிக்கக்கூடியவராய் இருக்கிறார். எனவே பரிசுத்தமாய் நடந்து கொள்ளுங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள்.
தேவனுக்கு நீங்கள் சாட்சியாய் இருங்கள். அவருடைய வருகையில் ஆவி ஆத்மா சரீரம் உங்களை பரிசுத்தப்படுத்த, பரிசுத்தமாய் ஜீவிக்க கர்த்தர் தாமே உங்களுக்கு ஒத்தாசை செய்து வழி நடத்துவாராக. தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.